ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம வீட்லேயே kfc chicken நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஆஃப் கப் வந்து தயிர் சேர்த்திக்கிங்க. தயிர் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கப் பால் சேர்த்திக்கலாம். பால் வந்து ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு முட்டை சேர்த்திக்கலாம். ஒரு முட்டையை வந்து நல்லா உடச்சி ஊற்றி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு விழுது இஞ்சி பூண்டு விழுது வந்து நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம், அதுவே போதுமான அளவு தாங்க. அதுக்கப்புறமா காரத்துக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள், அது சேர்த்ததுக்கப்புறமா ஆஃப் ஸ்பூன் வந்து பெப்பர் பொடி பெப்பர் பொடி சேர்த்திட்டு நம்ம வந்து நல்லா கொஞ்சம் தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாங்க. உப்பு வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக அந்த புளிப்பு சுவைக்கு ஒரு ஆஃப் லெமன் எடுத்துக்கலாங்க. ஆஃப் லெமனை நல்லா ஃபுல்லாக புழிஞ்சு விட்டுருங்க. புழிஞ்சு விட்டதுக்கப்புறமா நல்லா கலக்கி விடுங்க. அப்போ தான் வந்து மசாலா அந்த உப்பு மிளகாத்தூள் எல்லாமே கலந்து வரும். கலந்து விட்டதுக்கப்புறமா நான் இன்றைக்கி அஞ்சு பீஸ் எடுத்திருக்கேன். அந்த பீஸ் எல்லாத்தையுமே அந்த மசாலா சேர்த்து விடுங்க. மேலே பீஸில் வந்து நல்லா கீரல் விட்டு லைட்டாக கத்தியில் வந்து அறுத்து விட்டுக்குங்க. அப்போ தான் வந்து உள்ளே வந்து மசாலா இறங்கும். ஒவ்வொரு பீஸாக சேர்த்ததுக்கப்புறமா மசாலா எல்லாம் ஃபுல்லாக மேலே படுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம அந்த சிக்கன் பீஸை ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊறணுங்க. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அதுக்கப்புறமா நம்ம பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா நம்ம மேலே ஓட்டுற கோட்டிங் மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. மாவு வந்து ஒரு கப் மைதா மாவுக்கு ஆஃப் கப் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, காரத்துக்கு ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஆஃப் ஸ்பூன் வந்து மல்லித்தூள், மல்லித்தூள் சேர்த்ததுக்கப்புறமா ஆஃப் ஸ்பூன் வந்து பெப்பர் பொடி அதுவும் எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா சில்லி ஃப்ளெக்ஸ், இது வந்து ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் வந்து தூள் உப்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா மாவில் நல்லா கலந்து விடணும். ஏன்னா அப்போ தான் உப்பு வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். இல்லைன்னா ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா நமக்கு கச்சாப்பில் இருக்கும். நல்லா வந்து மாவை வந்து கலந்து விடுங்க. நம்ம ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் ஊறி நம்ம எடுத்த பீஸ் பாருங்கள், நல்லா வந்து இதாக இருக்குங்களா. அதுக்கப்புறமா நம்ம வரமாவு ஒரு பவுலில் வந்து ஐஸ் டியூப் எடுத்துக்கலாம். வரமாவில் மேலே கோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணியில் டிப் பண்ணிக்கலாம். மறுபடியும் வரமாவில் போட்டு லைட்டாக பெரட்டி எடுத்துக்கலாம். லைட்டாக லாஸ்ட்டாக உதிர்னிங்கன்னா நல்லா திரி திரியாக வரும். அந்த டைமுக்கு நம்ம எடுத்துட்டு மறுபடியும் நம்ம எண்ணெயில் சேர்த்திக்கலாங்க. எண்ணெயில் சேர்த்திட்டு மறுபடியும் நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம பீஸை வந்து நம்ம தண்ணியில் டிப் பண்ணியும் போடலாம், இல்லைன்னா டேரெக்டாக மாவில் பெரட்டிட்டு அப்படியேவும் போட்டுக்கலாங்க. தண்ணி வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் தண்ணியில் போடலாம். என்னென்னா தண்ணியில் போட்டோம்னா நம்ம நல்லா வந்து மசால் கோட்டிங் வந்து நல்லா அதிகமாக பிடிக்குங்க. இல்லை எனக்கு மசால் வந்து கம்மியாக வேணும் அப்படின்னா நம்ம ஒரு டைம் கோட்டிங் கொடுத்தாவே போதும். கோட்டிங் கொடுத்ததுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் சேர்த்திட்டு நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பிடணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, நம்ம லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். நல்லா வந்து ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், வெந்துருச்சுங்களா? நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.